நண்பர்களுக்கு வணக்கம். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் அப்படின்னு வள்ளலார் சொன்னார். இங்கே நாம் பயிரை வச்சு வளர்த்துக்கிட்டு இருக்கோம் நம்ம தோட்டத்தில். அது வாடி போனால் நம்ம மனசும் வாட தான் செய்யுது. ஒரு தோட்டம்னு இருந்தாக்க செடிகள் எல்லாம் செழிப்பாக நல்லா வளரணும். வளர்ந்து இந்த மாதிரி நமக்கு பலனை கொடுக்கணும், காய்கறிகள் பழங்கள் எல்லாத்தையும். அடுத்து நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க, இந்த செடிகள் எப்போவாவது சோர்ந்து போச்சு அப்படின்னு சொன்னால் அதை வச்சு நாம் மனசு வருத்தப்பட வேண்டிய தேவையில்லை. இப்போ அடுத்து நீங்கள் பார்க்க போகிறது இந்த மிளகா செடியை பார்க்கலாம். எவ்வளவு அருமையாக பலன் கொடுத்துக்கிட்டு இருக்குது பாருங்கள். ஒரே செடியில் எவ்வளவு மிளகா காய்கள் இருக்குது, வானம் பார்த்த மிளகா. இதையெல்லாம் பார்க்குறதுக்கு நமக்கு மனசுக்கு சந்தோஷமாக இருக்குது. மாடி தோட்டம் வைக்கிறதே நமக்கு நல்ல விதமாக பொழுது போகணும், ஒரு மனசு அமைதியாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். இந்த கரும்பை பார்த்திங்கன்னா எவ்வளவு செழிப்பாக இருக்குது. இந்த மாதிரி தான் இருக்கணும். ஆனால் இங்கே பாருங்கள், இது ஸ்டார் ஃப்ரூட்டு மரம். இதை டிரான்ஸ்பிளான்ட் பண்ணேன் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இலைகள்லாம் நல்லா அப்படியே கொட்டி போயிடுச்சு. டிரான்ஸ்பிளான்ட் பண்ண செடியில் இலைகள் கொட்டுறது சகஜம்தான், அதெல்லாம் துளுத்துரும் அப்படின்னு பார்த்தோம். அப்படின்னு பார்த்தாக்கா ஆனால் துளுத்த பாடு கிடையாது. இங்கே பாருங்கள், அந்த முதல்ல டிரான்ஸ்பிளான்ட் பண்ணதுக்கு முதல்ல பூத்திருந்த பூவெல்லாம் அப்படியே கருகி அப்படியே பொறப்பொறன்னு கொட்டி போயிடுச்சு. சில பிரான்ச்சஸை கூட நான் கட் பண்ணி விட்டு பார்த்தேன், ஆனாலும் கூட சரியாக வரலை. இது என்ன விபரீதமாக இருக்கே அப்படின்ட்டு ஒரு நர்சரியில் போய் கேட்டேன். அங்கே அந்த நர்சரிக்காரர் சொன்னார், இந்த வெயில் காலத்தில் இதெல்லாம் சகஜம்மா, நீங்கள் ஒரு வாரத்துக்கு தொடர்ந்து ஐஸ் வாட்டரை ஊற்றுங்க, செடி நல்லா துளிர் எடுத்துரும் அப்படின்னாரு. அதே மாதிரி செஞ்சேன். ஆனால் துளிர் எடுக்கிறதுக்கு இல்லை, துளிர் எடுக்கவே இல்லை. சரின்னு நான் யோசனை பண்ணி பார்த்ததில் நமக்கு தெரிஞ்ச என்னென்ன பொருள் ரூட்டிங் ஏஜெண்ட்டாக இருக்கோ, செடிகளை செழிப்பாக வளர வைக்குமோ அந்த பொருள்களையெல்லாம் நாமே சேர்த்து ஒரு உரம் தயாரித்து அந்த உரத்தில் 10 நாள் புளிச்ச மோர், வடித்த கஞ்சி, அரிசி பருப்பு கழுவுன தண்ணி எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து
இதோ ஒரு நிவர்த்தி, நம்ம நிவாரணம் நமக்கு கிடச்சி போச்சு. அந்த மாதிரி கருகி போன செடிகளுக்கு உடனடியாக பார்த்து இப்போ சொல்கிற இந்த உரத்தை கொடுத்தீங்கன்னா மறுபடியும் நல்லா தழைச்சி துளிர் விட்டு வளரும். அது என்ன உரம் அப்படிங்கிறத இப்போ நாம் பார்ப்போம். இந்த உரம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா, இங்கே பாருங்கள், aloevera எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கோம். இந்த aloevera செடிகளுக்கு குளிர்ச்சியை தரும், ரூட்டிங் ஏஜென்ட், அதாவது வேர்கள் வளர்றதுக்கு உதவியாக இருக்கும். அது தவிர செடிக்கு வேண்டிய எல்லா விதமான சத்துக்கள், NPK மற்றும் அந்த தாது உப்புக்கள், மினரல்ஸ், நுண்ணூட்ட சத்துக்கள் அதுவும் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை. இந்த முருங்கைக்கீரைக்கு இணையாக எந்த ஒரு உரமும் இல்லைங்கிறது எல்லாருக்கும் தெரியும்.
இதுவும் செடிகளுக்கு தேவையான எல்லா சத்துக்களையும் கொடுக்கும். அடுத்து வந்துட்டு இங்கே நாம் வெந்தயம் ஒரு நாள் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கோம் பாருங்க. அந்த வெந்தயத்தோடவே கூடவே ஒரு 3 பட்டை துண்டு போட்டு ஊற வச்சுருக்கோம். இதுவும் ரூட்டிங் ஏஜென்ட் தான். அதோட கூட இந்த வேரில் ஏதாவது புழுக்கள் இருந்தாலும் கூட, செடியோட வேரில் புழுக்கள் இருந்து அதனால இந்த செடி காஞ்சு போயிருக்கலாம் அப்படின்னு இருந்தாலுமே கூட இது வந்து அந்த பூச்சிகள், நத்தைகள், இந்த ட்ரெயின் பூச்சி, இதையெல்லாம் ரயில் பூச்சி, இதையெல்லாம் நல்லா விரட்டி விட்டுரும். அதுக்காக இந்த பட்டையையும் சேர்த்துருக்கோம். இப்போ இதை என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு சொன்னாக்க, இது மூணையும் போட்டு aloevera, முருங்கைக்கீரை, வெந்தயம், பட்டை இதை எல்லாத்தையும் ஒன்றா போட்டு மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்குவோம். இந்த மிக்சியை இங்கே எடுத்து வச்சுருக்கோம் பாருங்க. அரைச்சி எடுத்துக்கிட்டு இதில் ஒரு 3 விதமான வீட்டில் ஏற்படக்கூடிய கழிவுகள் தான் இது எல்லாமே. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு தான் நாம் செய்கிறோம். எதையுமே கடையிலேருந்து காசு கொடுத்து வாங்க போகிறதில்ல. இந்த வெந்தயம் பட்டையெல்லாம் நம்ம வந்து சமையல் கட்டில் அஞ்சரைப்பட்டியில் வச்சுருப்போம். இந்த நாட்டு சர்க்கரையும் கிச்சனில் இருக்கிறது தான். கொஞ்சம் கொஞ்சம் நம்ம எடுத்துக்கலாம். நம்ம சாப்பிட்ற மாதிரி நம்ம செடிங்களுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுக்கலாம். முருங்கைக்கீரையும் வீட்டு மரத்துல இருந்தே எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு கட்டு வாங்குனீங்கன்னா ஒரு கைப்பிடி எடுத்துக்கிட்டு மீதியை நம்ம வந்து சமையல் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். இப்போ இதில் என்னென்ன 3 இது சேர்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னாக்க, இது பாருங்க, இது வந்து அரிசி பருப்பு கழுவுன தண்ணி. இது ரெண்டாவதா இது இருக்கிறது வந்து வடித்த கஞ்சி. இது பாருங்க, வடித்த கஞ்சி இங்கே வச்சுருக்கேன். வடித்த கஞ்சி நல்லா 3 நாள் புளிச்சது. அடுத்து இங்கே இது இருக்கு பாருங்க, இது வந்து 10 நாள் புளிச்ச மோர். இந்த மூணையும் ஊற்றி கலந்துக்குவோம். கலந்துக்கிட்டு இந்த சர்க்கரையும் சேர்த்து நம்ம ஒரு நாள் ஊற வச்சு நல்லா நொதிச்ச உடனே நல்லா நொதிக்க வைக்கணும். நொதிச்ச உடனே செடிங்களுக்கு கொடுக்கணும். எப்படி கொடுக்கணும்னா, ஒரு மக்கு இந்த கரைசல் எடுத்தோம் அப்படின்னா 5 மக்கு தண்ணி ஊற்றி செடிகளுக்கு கொடுக்கலாம். அதில் கூட எப்படி கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னால், அந்த தண்ணி ஊற்றுற தண்ணியை நாம் கொஞ்சம் ஐஸ் வாட்டராக ஊற்றிக்கலாம். அப்போ அந்த சூடாக ஆன அந்த மண்ணு கூட குளிர்ச்சி ஆகும். ஏன்னா பகல் முழுவதும் வெயில் அடிக்கிறதுனால தொட்டியில் இருக்கிற மண்ணு சூடாயிருது. அதனாலையும் கூட செடிகள் கருகி இருக்கலாம். அதனால இப்போ இந்த கரைசலை கொடுக்கும் பொழுது கூட நாம் கொஞ்சம் ஐஸ் வாட்டரை ஊற்றி கலந்துக்கிட்டோம்னா 1:5க்கு அந்த செடிகள் அந்த சூடை தாங்கி வளர்றதுக்கு ஏதுவாக இருக்கும். இப்போ வாங்க இதை போய் மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம்.
இப்போ மிக்சியில் போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டோம். இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய பக்கெட்டை எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு 10 லிட்டர் பக்கெட்டு தான், இதை எடுத்துக்கலாம். இதில் பாருங்கள், இப்போ வந்து நம்ம இந்த மிக்சியில் போட்டு எடுத்துகிட்டு வந்த பொருளை நான் போடுறோம். 4 பொருள்கள் சேர்த்துருக்கோம். அதாவது முருங்கைக்கீரை, aloevera, வெந்தயம், பட்டை எல்லாத்தையும் போட்டுட்டோம். அடுத்து இதில் வந்துட்டு இந்த அரிசி பருப்பு கழுவுன தண்ணியை ஊற்றிடுறோம். அடுத்து வந்துட்டு சாதம் வடித்த கஞ்சி, அடுத்து 10 நாள் புளிச்ச மோர் எல்லாத்தையும் ஊற்றிட்டோம். கடைசியாக இதில் போட வேண்டியது கொஞ்சம் நாட்டு சர்க்கரை. ஃபெர்மெண்ட் ஆகிறதுக்கும், ஃபெர்மெண்ட் ஆனதுக்கப்புறம் அதில் வரக்கூடிய நுண்ணுயிரிகள் சாப்பிட்றதுக்கும் கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை போட்டுக்கிறோம். இதை வந்து நல்லா கலந்து விட்டுட்டு நாட்டு சர்க்கரையும் போட்டுட்டோம். கையாலே கலக்கலாம், அதனால ஒன்றும் பாதகம் இல்லை. நல்லா இதை அப்படியே கலந்து விட்டுட்டு மூடியை போட்டு மூடி நிழல்ல ஒரு நாள் வச்சிடலாம். பாருங்க, இந்த மாதிரி மூடியை போட்டு மூடியாச்சு. ஒரு நாள் நிழல்ல வச்சுட்டு நல்லா ஃபெர்மெண்ட் ஆனதுக்கப்புறம் இதை எடுத்து நல்லா கலக்கி விட்டுட்டு ஒரு கப்பு இந்த கரைசல், 5 கப்பு வந்துட்டு ஐஸ் வாட்டர் கலந்து ஒவ்வொரு செடிகளுக்கும் நாம் வந்து தேவையான அளவு கொடுக்கலாம். இந்த மாதிரி கொடுத்தோம் அப்படின்னு சொன்னாக்க இந்த செடிகள், வாடிய செடிகள், கருகி போன செடிகள் எல்லாம் மறுபடியும் துளிர்த்து வரணும். வாங்க நம்ம எப்படி இதை செடிக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிறத நாளைக்கு பார்க்கலாம்.
முதல்ல காஞ்சு போன செடிங்களோட இந்த காஞ்ச நுனிங்களையெல்லாம் கட் பண்ணி விட்டுறலாம். கட் பண்ணி விட்டுட்டு எல்லாத்தையுமே கட் பண்ணிடலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணிட்டு காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு கட்டு எண்டில் வந்து இந்த இது நம்ம உரம் அரைச்சோம் இல்லையா, 4 பொருள்களை வச்சு aloevera, முருங்கைக்கீரை, வெந்தயம், பட்டை, இதில் கொஞ்சம் மஞ்சத்தூளையும் போட்டு சேர்த்து இப்படி வச்சுருக்கேன். இதை வந்து அந்த கட்டி எண்டில் நாம் அப்படியே பூசி விடலாம். இப்போ ஓரளவுக்கு ட்ரிம் பண்ணியாச்சு. இந்த கட்டி எண்ட்லாம் இப்படி வச்சு விட்ருவோம் இதை. அப்போ தான் இவாப்ரேட் ஆகாமல் இருக்கும், அந்த பூஞ்சான் பிடிக்காமையும் இருக்கும் மஞ்சத்தூள் போட்டிருக்கிறதுனால. இந்த மாதிரி எல்லா இதுலேயும் வச்சு விட்டுறலாம்.
இந்த உரக்கரைசல் ஒரு நாள் ஃபெர்மெண்ட் ஆகியிருக்கு. எப்படி நுரைச்சி போயிருக்கு பாருங்கள். இப்போ இதை கலக்கி விட்டுட்டு ஒரு மக்கு எடுத்து 5 மக்கு தண்ணி ஊற்றுவோம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். எவ்வளோ திக்காக எப்படி இருக்குது பாருங்கள். அருமை வெந்தயம் சேர்த்துருக்கிறதுனால அருமையான வாசனை. இதில் இப்போ ஒரு மக்கு எடுத்து இந்த பக்கெட்டில் ஊற்றிக்குவோம். ஊற்றிட்டோம். இதில் வந்துட்டு இப்போ 5 மக்கு தண்ணி ஊற்றலாம். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பிஸ்லரி பாட்டிலில் நாங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு இது கூல் வாட்டர் ஆக்கியிருக்கோம். இந்த ஒவ்வொரு பாட்டிலும் ஒவ்வொரு லிட்டர், இந்த மக்கும் ஒவ்வொரு லிட்டர். அதனால் இந்த 3 பாட்டில் தண்ணியும் இதில் ஊற்றிக்குவோம். 3 லிட்டர் ஆச்சு. இங்கே பாருங்கள், இன்னும் 2 பாட்டில் இருக்குது. அது 3 பாட்டிலும் 3 லிட்டர், மீதி 2 லிட்டருக்கு இங்கேருந்து தண்ணி ஊற்றிக்குவோம். 4 5 ஊற்றியாச்சு. இப்போ ஸ்டார் ஃப்ரூட் மரத்துக்கிட்ட வந்துட்டோம் பாருங்கள். இதுலேயும் போன வாரம் எல்லாம் அப்படியே நுணுங்கி கொட்டுச்சு. இந்த வாரம் பாருங்கள் எப்படி துளிர்கள் வந்துக்கிட்டு இருக்கு. இங்கே மட்டும் இல்லை, இங்கே பாருங்கள், இந்த இடத்துலையும் துளிர்கள் வந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள். அது தவிர இந்த குச்சியில எல்லாம் சின்ன சின்ன துளிர்கள் இங்கே பாருங்கள் எப்படி வந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள். இங்கே பாருங்கள், இங்கேயும் இருக்குது. ஆக இதுக்கு ஒரு 2 லிட்டர் கொடுத்துடலாம். கொடுத்துட்டோம். எல்லாம் கொடுத்து முடிச்சிட்டோம். எப்படி வளருதுன்னு இன்னும் ஒரு வாரம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வீடியோ போஸ்ட் பண்ணலாம்.
இன்னைக்கு தேதி ஜூலை 29. எவ்வளவு தூரம் இதெல்லாம் துளிர்கள் விட்டுருக்குன்னு பாருங்க. செடி முழுவதுமே, ஸ்டார் ஃப்ரூட் செடி முழுவதுமே எல்லா இடத்துலையும் நிறைய துளிர்கள். நீங்கள் பார்த்தப்போ நாம் வந்து கவாத் பண்ணி மஞ்சள் தூள் பூசினப்போ எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்க. இந்த பிரான்ச்சு முழுசுமே எவ்வளவு துளிர்கள் விட்டுருக்கு, அடர்த்தியாக துளிர்கள் விட்டுருக்கு. நான் வந்து இந்த ட்ரீட்மெண்ட் ஆரம்பித்தது ஜூலை 7ஆம் தேதி. அன்னைக்கு தான் ஐஸ் வாட்டர் கொடுக்க ஆரம்பித்தேன். அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அடுத்த நாள் இந்த உரத்தை தயார் பண்ணி ஒரு நாள் வச்சுருந்து 9ஆம் தேதி கொடுக்க ஆரம்பித்தேன். இன்னைக்கு வந்து 29. ஒரு வாரத்திலே மறுபடியும் உங்களுக்கு நான் காட்டினேன். லேசாக இந்த இடத்துல எப்படி துளிர்கள் வந்திருக்கு, இந்த பிரான்ச்சில் தான் நான் உங்களுக்கு காட்டினேன். துளிர்கள்லாம் லேசாக வந்துக்கிட்டு இருக்கு பாருங்க அப்படின்னு அப்படியே பட்டு மாதிரி வந்துக்கிட்டு இருந்தது. இப்போ அந்த இடத்துல எவ்வளவு துளிர்கள் வளர்ந்துருக்கு. இங்கே மட்டும் இல்லை, இங்கே பாருங்க, இந்த பிரான்ச்லையும் எவ்வளவு துளிர்கள் வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்கு அப்படின்ட்டு. இனிமே இந்த மரத்தை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. இது வந்து பொழைச்சிக்கிறோம்.
ஆக இந்த உரம் நல்ல சிறந்த முறையில் நமக்கு வேலை செய்யுது அப்படின்னு தெரிய வருது. இந்த மாதிரி செடிகள் கடுமையான கோடையை தாங்க முடியாமலோ அல்லது வேற எதையாவது இது கஷ்டங்கள்னால செடிகள் கொஞ்சம் சோர்ந்து போயிருந்தாலோ அல்லது வாடி போயிருந்தாலோ அதை அப்படியே நாம விட்டுற முடியாது. ஏதாவது ஒரு உபாயம் செய்து அந்த செடிகளை காப்பாத்துறதுக்கு தான் நாம பார்க்கணும். அந்த வகையில பார்த்தோம்னாக்கா இது ஒரு சிறந்த உரம். எப்படி இருந்த இந்த ஸ்டார் ஃப்ரூட் மரத்தை செடியை இங்கே நம்ம வீட்டில் செடி மாதிரி தானே வச்சுருக்கோம் தொட்டியில, எப்படி கொண்டு வந்துருச்சு பாருங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அப்படியே இதை நாங்கள் ரொம்ப விரும்பி அன்பாக வளர்த்த செடி எங்கே இறந்துருமோன்னு எல்லாருக்கும் கவலை. இப்போ கவலைப்பட வேண்டிய தேவையே கிடையாது. முழுசுமாக இது ரிவைவ் ஆயிருச்சு. இந்த மாதிரி செடிகள் உயிருக்கு போராடிட்டு இருக்கும் பொழுது நாம் வந்து திட உரங்களை கொடுக்க முடியாது. எப்படி அதுங்க வந்து அதை கன்வெர்ட் பண்ணி மண்ணுலேருந்து வேர்கள் உறிஞ்சுற மாதிரி அதை கன்வெர்ட் பண்ணி எதை தான் அந்த மைக்ரோப்ஸ் கன்வெர்ட் பண்ணி கொடுத்தாலும் அதை வந்து எடுத்துக்கிட்டு அது சாப்பிட்டுட்டு செடிகள் வளர முடியாது. அந்த மாதிரி நேரத்துல எல்லாம் நாம் வந்து கொஞ்சம் திரவ உரங்களை தான் கொடுக்க வேண்டியதாக இருக்குது. நல்லா திங்க் பண்ணி எப்படி கொடுத்தா இந்த செடிக்கு அது உபயோகமாக இருக்கும், என்னென்ன விதத்தில் இதோட உயிரை காப்பாற்றுறதுக்கு நாம் வந்து முயற்சி எடுக்கணும் அப்படிங்கிறதையெல்லாம் யோசிச்சு இந்த மாதிரி உரங்களையும் பராமரிப்புகளையும் செய்து கொடுத்தோம் அப்படின்னு சொன்னாக்க நாம் வந்து செடிகளை நிறைய நிறைய செடிகளை பல வருஷங்களுக்கு வளர்த்து கொண்டு வரலாம். இந்த மாதிரி பெரினியல் பிளான்ட்ஸ், அதாவது வருஷம் பூராவும் இருக்கக்கூடிய செடிகள், பழ மரங்கள் போன்றவற்றை இந்த மாதிரி நாம் செய்யலாம். ஆக இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.